வணக்கம், வாங்க.
வணக்கம் ஐயா.
புத்தகம் கிடைச்சிருச்சுங்களா கைக்கு?
இன்னும் இல்லைங்கய்யா.
கேளுங்க, கூப்பிட்டு கேட்க வேண்டியது தானே. அங்கே உங்கள் ஊரில் டிடிசி கூரியர் இருக்கா? ம்.
ஐயா என்ன கொரியர்ல போட்டிருக்கிறீங்கய்யா?
DTDC courier.
இருக்குன்னு நினைக்கிறேங்கய்யா. வெள்ளகோயில்ல 3 கொரியர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
எல்லாம் கூப்பிடுவாங்கய்யா. ஒண்ணு 11 மணிக்கு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா 2:30க்கு மேல 3 மணி அந்த டைம்ல தான் கூப்பிடுவாங்கய்யா.
ம் ம் ம். சரி சரி சரி.
அது மாறி மாறி கூப்பிடுறாங்கய்யா. நிறைய பேர் மாறி மாறி கொண்டு வர்றாங்க.
ம் ம். சரி சரி, வந்திருக்கும். ம். பாருங்க.
அநேகமா நீ வந்துருங்கய்யா, 3 மணிக்கு மேல கூப்பிடுவாங்க.
சரி சரி சரி. மனிதனுக்கு மரணம் இயற்கையானது அல்ல. இப்போ இந்த ராமன் சாப்பாட்டு ராமன்னு ஒரு வேடிக்கையே சொல்லுவாங்க. சாப்பாட்டு ராமன் வேடிக்கையே சொல்லுவாங்க. சில புராண கதையில கூட கும்பகர்ணனை ஒரு சாப்பாட்டு ராமன் சொல்லுவாங்க. கும்பகர்ணன் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க.
ஆமா.
அதே மாதிரி நிறைய திங்கிறவனை பற்றி குண்டோதரன்னு சொல்லுவாங்க. குண்டோதரன் நிறைய திங்கிறவன் அப்படின்னா குண்டோதரவன். இது திருவிளையாடல் புராணத்துல கூட குண்டோதரன் அப்படின்னு நல்லா திங்கிறவன், சாப்பாடு மிச்சமான சாப்பாட நொறுங்க திங்கிறவன் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கும்பகர்ணன் நிறைய திங்கிறவன். ஆனால் ஏன் சாப்பாட்டு, ஏன் அவங்கள சாப்பாட்டு குண்டோதரன், சாப்பாட்டு கும்பகர்ணன் ஏன் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு கதை இருக்கு.
சாப்பாட்டு ராமன் ஐயா சொல்றேன். ஓ சரி சரிங்க.
அந்த கதையின்படி தான் அவன் சாப்பாட்டு ராமனாக இருந்தவன் விஸ்வாமித்திரங்கிற ஒரு முனிவர் யோகினால யோகராமனாக மாற்றப்படுகிறார். சாப்பாட்டை விட சொல்றான் அவன். ஏன்னா இந்திரஜித்துன்னு ஒரு இந்திரஜித் ராவனுடைய பையன், ராவனுடைய மகனை கொலை செய்வதற்கு யார் அன்ன ஆகாரத்தை விட்டு இருக்கிறார்களோ அவர்கள் விடுகிற அம்பின் மூலமாக என் உயிர் போக வேண்டும். சாப்பாடு சாப்பிட்றவன், ஒழுக்கம் இல்லாதவன், உணவு திங்கிறவன், இவனெல்லாம் என்னை கொல்லக்கூடாது. என்னை கொல்றவன் யார் கொல்லணும்னு கேட்டிங்கன்னா, சாப்பாட்டை யார் விட்டுட்டு 12 ஆண்டு இருக்கிறானோ 12 அவன்தான் என்னை கொலை செய்ய வேண்டும்னு இந்திரஜித்து வர வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அதனால தான் இந்திரஜித்து கொலை செய்யணும்னா ஆகாரத்தை விட்டு யோக வாழ்க்கையில் முன்னேறி உடம்பு வஜ்ரமாக மாறி இருக்க வேண்டும். அந்த வஜ்ர தேகம் ஆரோக்கிய தேகம் பெற்றவன் தான் என்னை கொலை செய்ய வேணும்னு அந்த இந்திரஜித்து வரம் வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த வரத்தை நிறைவு செய்வதற்காக தான் விஸ்வாமித்திரன் வந்து தன்னுடைய சீடர்கள் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறார். அப்பா நீங்கள் சாப்பாட்டு ராமனா இருக்கிறீங்க, லட்சுமணனும் அப்படித்தான், இவங்கெல்லாம் மன்னர்கள், நல்லா திங்கிறவனுக்கு தான். அதனால தான் நீ இந்திரஜித்தை கொலை செய்ய வந்து, இந்திரஜித் ரொம்ப தவ முக்கியவன், அவன் வந்து சாப்பிடவே மாட்டான். அவன் வந்து அவனை கொலை செய்யணும்னா நீங்கள் ஆகாரத்தை விடுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தண்ணீரை கொடுத்து பழக்கிறான். தண்ணீரை கொடுத்து பழக்கிறான். தண்ணீரை மருந்தாக கொடுத்து பழக்கிறான். யாரு? விஸ்வாமித்திரன். தண்ணீரை மருந்தாக கொடுத்து பழக்கிறப்போ உடம்புல கழிவுடன் போய் பசித்தாக வென்று விடுகிறான். அதனால லட்சுமணன் கூட 12 ஆண்டுகள் பசித்தாகத்தை வென்றவன், ராமனும் பசித்தாகத்தை விட்டவன்னு தெரிஞ்சு இதுதான் காரணம். அப்ப சாப்பாட்டு ராமனாய் இருந்து ஆசிரியர்களுடைய பயிற்சியின் மூலமாக என்ன ராமனாகிறான்? யோகராமனாக மாறுகிறான். யாரின் மூலமாக? யாரின் மூலமாக?
ஐயா விஸ்வாமித்திரர்.
இப்படி ஒரு கதை இருக்கு.
இந்திரஜித் அப்படின்ட்டு ஒருத்தர்.
ஆஹ் இந்திரஜித்துங்கிறவன் இந்திரஜித் கொலை செய்யணும்னா ஆகா சாப்பாட்டு ராமனா இருக்கக்கூடாது, ஆரோக்கிய ராமனாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
அப்ப சாப்பாட்டுக்கும் ஆரோக்கியத்துக்கும்
அது 12 வருஷம் ஏங்கய்யா? ம். 12 வருஷம் அந்த மாரி இருக்கும்.
அப்படிதான் அந்த மாதிரி இருக்கும்னு அந்த கதையில சொல்லப்படுகிறது.
ம். சரிங்க. ஓ! சரிங்க, சரி.
அதனாலதான் அந்த விஸ்வாமித்திரன் நீ பாரு, அப்ப அவங்க குழந்தைகளுக்கு அந்த சீடர்களுக்கு பயிற்சி கொடுக்குறான். இதை வந்து ஜபவிதானம்னு ஒரு புத்தகத்துல இதை பத்தி குறிப்பு இருக்கு. இதெல்லாம் புராண கதையில இருந்தாலும் கூட இதை நடைமுறைக்கு இப்ப வந்துருச்சு. நடைமுறைக்கு கண்டுபிடிதெல்லாம் புராண கதையில இருந்தாலும் கூட எப்படி செய்யறது என்னன்னு யாருக்கும் தெரியாது. நல்ல வேளை ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எகரெட் அவரு தான் வந்து அந்த அறிவு சார்ந்த நோன்பு அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்றாரு. அறிவு சார்ந்த நோன்பு, அறிவு சார்ந்த வைத்தியம் அப்படின்னெல்லாம். மனம் விரும்புகின்ற பொழுது சிறிதளவு சாப்பிட்டு தண்ணி குடிச்சாவே வயிறு நம்பிடும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நானும் சோதனை பண்ணி தான் பார்க்குறேன். மனம் விரும்புகின்ற பொழுது ஏதாவது ஒன்று சாப்பிட்டு மறுபடியும் தண்ணி நிறைய குடிச்சோன்னா வயிறு கும்முன்னு ஆயிரும். அதுவே போதும் நமக்கு. அப்படியே அது தண்ணீரை மருந்து மாதிரி தான் குடிக்கணும். நிறைய குடிச்சோம்னா அதுக்கு தேவையற்றது, தேவையில்லாத பிரச்சனை உண்டாக்கும். தண்ணீரே அதிகமாக குடிச்சோம்னா தேவையில்லாத பிரச்சனை உண்டாக்கும். என்னது?
தண்ணீர் அதிகமா குடிச்சா தேவையில்லாத பிரச்சனை உண்டாக்குமாங்க.
ஆமா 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 ஆமா.
உங்களாட்டம் நாங்களும் எல்லா வைத்தியம் பார்த்துட்டு தாங்க நெறையா ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், ஜூஸ குடிக்கோணும்.
எல்லாம் எல்லாம் தப்பு, எல்லாம் தப்பு.
எல்லாம்.
அதெல்லாம் எந்த வகையில பார்த்தாலும் அது என்ன வந்து உடம்பே மருத்துவராக மாறுகிறது.
ம்.
உடம்பே அது மருத்துவராக இருக்கிறது. உடம்பே அனைத்தையும் சரி செய்யக்கூடியது. இதுக்கு வந்து உணவு பழக்கத்தை விட வேண்டுங்கிறதான் விஷயமே. உணவு பழக்கத்தை விட்டுட்டோம்னா அடுத்த கேள்வி, உணவு பழக்கத்தினால தான் உணவு பழக்கம் தான் நமக்கு சக்தியை கொடுக்குறோன்னு தவறாக நினச்சிட்டோம். அப்படியே உணவு பழக்கம் சக்தியை கொடுக்குறதா இருந்தால் ஏன் நோய் வருதுன்னு அதுவும் யாருக்கும் சொல்ல தெரியல.
உணவு பழக்கம் வேண்டுமா தெரியல, உணவு பழக்கம் வேண்டாமா தெரியல, உணவு பழக்கம் விட வேணும்னா தெரியல, உணவு பழக்கத்தை எப்படி விடுறது தெரியல, உணவு பழக்கத்தை விட்டால் எந்த பழக்கத்தை கை கொள்ளணும் அதுவும் தெரியாது, அது எத்தனை காலத்துக்கு கை கொள்ளணும் அதுவும் தெரியும்.
ம்.
எதுவுமே தெரியாம வாழ்ந்தாச்சு.
வாழ்ந்துச்சு. ஆமாங்க. ஏதோ உங்க புண்ணியத்துல எல்லாம் பல கோடிக்கணக்கான பேரு கத்துக்கிட்டு நல்லா இருக்க போறோங்கய்யா.
இது வந்து ஒரு அறிவியல். இது வந்து கற்பனையாக இல்லை. செய்து பார்த்து கண்டுபிடிக்கிறது. ஏதோ வாயில பேசுறதோ, செய்து ஒவ்வொருவரும் செய்து பார்த்து கண்டுபிடிக்கிறது.
ஆமா, ஆமா.
என்னது?
ஒவ்வொருவரும் செய்து பார்த்து கண்டுபிடிக்கணுங்கய்யா.
ம். காசு இப்படி சுண்டி விட்டோம்னா அது வந்து பூவா தலையா விழுகுதாங்கிறது அவரவர்கள் சுண்டி பார்த்து அவரவர்கள் சொன்ன பூ விழுகுதா தலை விழுகுதான்னு இப்படித்தான் சுண்டணும், இப்படித்தான் கீழே விழுகும், ஒரு தடவை தலை விழுகும், ஒரு தடவை பூ விழுகும், இப்படி பார்த்து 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 கண்டுபிடிங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இது ஒவ்வொரு தனி மனிதனும் செய்தாக வேண்டும்.
ம்.
அதனால தான் என் குடும்பமா இருந்தாலும் அவங்க உணர்ந்து அவங்க செஞ்சாதான் ஆரோக்கியத்துக்கு போக முடியும். இல்லாட்டா அவங்க தின்னு கட்ட பரம்பரை தான்.
கண்டிப்பா.
ஆமா.
ஆமா. ஒவ்வொரு வீடியோவுக்கு இடையில நான் ஒவ்வொரு யூடியூப்ல பாத்துக்கிட்டு இருக்கிறேங்க. அப்ப அந்த கோயம்புத்தூர்கார ஐயா சொன்னதை பார்த்தேன். அவர் அந்த காத்துல 3 அடப்பு இருந்து வச்சுட்டாருன்னு சொன்னாங்க பாருங்க.
ஆ ஆ
அவரு ரொம்ப திணறிட்டு இருந்தாரு. விட்டா மெடிசன் விடுறதா என்ன பண்றதுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்த வீடியோ பார்த்தேங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்படியே
அப்புறம் அவுத்தி பூ சாப்பிட சொன்னாங்க ஒரு ஐயாவுக்கு.
ம் ம்
ஒவ்வொரு வீடியோவுக்கு இடையில ஒவ்வொரு யூடியூப் ஒரு கிளாஸ் பாத்துறேங்க நானு.
ம் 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 ம். ஆ,
யூடியூப்ல போட சொன்னீங்களா பாத்துக்கிட்டு இருக்கிறேங்க.
ஆமா, நீங்க பார்த்துட்டே இருந்தாலும் என்றது வந்துகிட்டே இருக்கும்.
வந்துட்டு ஆமா ஆமாங்கய்யா. அப்பதான் நிறைய தெரிஞ்சுக்கலாங்கய்யா நீங்க பேசுனது.
ஆமா. அப்பயே
ஒவ்வொன்னும் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்கய்யா. கேள்வி கேக்குறாங்க, நீங்க பதில் சொல்லும் போது பாத்துட்டே இருக்கணுங்கய்யா.
ஆமா. ம்.
ஏன்னா நம்ம 55 வருஷம் வேற மாதிரி வாழ்க்கை முறை மாறிட்டோம். முட்டாள்களா இருந்து இருந்து தெரிஞ்சுக்கணும்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்க சொன்ன மாதிரி அதை பாத்துக்கிட்டே இருக்கணுங்கய்யாம்மா.
ஆமா ஆமா ஆமா.
அதையே பாத்துக்கிட்டே இருந்தா அப்பதாங்கய்யா அது மூளையில பதிவாகும்.
ம். ஆ பதிவாக.
நம்ம கொஞ்சம் பதிவா கொண்டுகிட்டு வந்துருக்கிற கெட்ட பதிவெல்லாம்.
ஆமா ஆமா ஆமா. ஆமா ஆமா. மூளையில பதிவு. சரியா சொல்லிட்டீங்க. அவ்வளவுதான். இது வந்து நம்ம தாய்மொழியில் இருக்கிறனால ரொம்ப தெளிவா இருக்கு. தாய்மொழியில் இருக்கிறனால, தமிழ் மொழியில் இருக்கிறனால ரொம்ப தெளிவா இருக்கு.
கண்டிப்பாங்கய்யா. நல்லா தெளிவா புரியுதுங்கய்யா எங்களுக்கு. நல்லா புரியுது. நல்லா புரிய வைக்கிறீங்க நீங்க. தெளிவா பேசி நல்லா புரிய வைக்கிறீங்கய்யா.
ம். இதுக்கு விடாமுயற்சியும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கணும்.
நம்பிக்கை இருக்கணுங்கய்யா முதல்ல நம்பணும்.
ம், ம்.
100%. நீங்க சொல்ற 100 என்ன 1000.
நீங்க இதுதான் வழி, வேற வழி இல்ல. அவங்களுக்கு அவங்களே அது அதாவது அவர்களே மருத்துவரா மாறி, அப்ப நீங்களே மருத்துவரா மாறிட்டா எவங்கிட்டையும் போக தேவையில்லைங்கிறது தான் விஷயமே.
ஆமா, அல்ல போய் வந்து பட்டு குப்பையாக்கியாச்சுங்கய்யா உடம்ப. அப்ப இனி போனா நீங்க சொன்ன மாதிரி.
ஆமா. அவங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
இதுவரைக்கும் நீங்க மருத்துவர் போ இதுவரைக்கும் நீங்க இதுவரைக்கும் மருந்து எல்லாரும் வைத்தியம் பார்த்தாச்சு.
ம்.
ஏன் நோய் நல்லாகல? பதிலே இல்லையே.
பதில் ஆமாங்கய்யா.
ம். கேட்டா அப்படின்னு அப்ப எதுக்கு நீ வைத்தியம் பார்க்கிற? வைத்தியம்னா அந்த அனைத்தும் தெரிஞ்சிருக்கணும். வைத்தியம்னா அனைத்தும் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ம்.
அப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த அவங்க தான் இந்த யோக மார்க்கத்துக்கு வரல. யோக மார்க்கத்துல ரெண்டாவது படியான நியமம்னு ஒண்ணு இருக்கு, அது தெரியாது. இந்தியாவிலேயே நியமம் செய்ய வேண்டும் என்கிறது இந்தியாவில் தெரியாது. வெங்கடேசன் வந்து கண்டுபிடிச்சு அது நியமத்தோட பொருத்தி பார்த்து தான் சொல்றாரு.
ம்.
ஒருத்தர் மட்டுமல்ல, நியமம்னா என்னான்னு திருமூலர் என்ன சொல்றாரு, அதே மாதிரி பதஞ்சலியும் என்ன சொல்றாரு, இதுதான் அடிப்படை. அப்ப நியமத்திலையும் ஒத்து போகுது, புராணத்திலையும் ஒத்து போகுது. இது நம்ம சும்மாவும் இருக்கிறது இல்லை. ஜீரநீர் சுரக்காம பாத்துக்கிறோம். அது தண்ணீரை மருந்து மாதிரி தான் குடிக்கணும். படிப்படியா குடிக்கக்கூடாது. அதிகமாக குடிச்சா ரத்தம் நீர்த்து போகும், கெண்டை பிடிச்சிரும், ஆளை கீழே தள்ளும். இதெல்லாம் பண்றோம். அப்ப காற்றுல தான் உடம்பு இயங்குது. அப்ப காற்றுல சுத்தமா உடம்பு சுத்தமான நிலையில் உடம்பு நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது. அது இயற்கையா இருக்கிறது செயற்கையா, இயற்கையா இருக்கிறது வேதியியலா மாத்துது. இயற்கையா அது அப்படித்தான் இருக்கும். இயற்கையில் நைட்ரஜன் மாதிரி தான் இருக்கும். அது உள்ள போறப்ப அது கெமிக்கல் ரியாக்ஷனை மாறி வேதியியலா மாறிடும். இப்ப இதெல்லாம் வந்து
ஐயா இப்ப 30
ஆ
30 40 மில்லி குடிச்சோனுங்கிறீங்க இல்லையா? ஒரு சூப்பு குடிச்சாலும் அவ்வளவுதான் குடிக்கணுமாங்கய்யா?
சூப்பெல்லாம் தேவையில்லை. சூப்பெல்லாம் சாப்பிட்டா மெயின் சூப்பெல்லாம் சாப்பிட்டே இருந்தீங்கன்னா அந்த பசி சுரந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ சரி. ஓ, அதுதாங்க கேட்டேங்கய்யா.
அது சுரந்துக்கிட்டே இருக்கு.
ஒரு 5 மணி 6 மணிக்கு கீரை காய் ஏங்கய்யா? அது வரைக்கும் தண்ணீர் குடிச்சிட்டு.
ஆமா, அது மட்டுக்கு அது மாட்டீங்க.
ஓ.
அது அது வரைக்கும் நீங்க முடியும், அது தாராளமா செய்யலாம். நீங்க 3 நாள் கூட செய்யலாம்.
ஓ, சரிங்க சரி.
3 நாள் 3 நாளைக்கு ஒருக்கா செய்யலாம், 2 நாளைக்கு ஒருக்கா செய்யலாம். ஆரம்பத்துல ஒரு நாளைக்கு ஒருக்கா செய்யுங்க. பழகப்பட்டு பழகப்பட்டு பழகட்டு பழகட்டு பழகப்பட்டு பழகப்பட்டு காய்கறிக்கே பழகணும். பெருங்குடல் காய்கறிக்கே பழகி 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 வந்துச்சுன்னா அப்புறம் அப்படியே படிப்படியா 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 அது குறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த கெட்டுப்போன சதையெல்லாம் குறைஞ்சி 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 வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ.
அப்போ கொழுத்த உடல் சுத்தப்படுத்துவதன் மூலமாக இளைத்த உடலாக மாறும். இதை இதை யோகிகளுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர சாப்பாட்டு ராமானுக்கு, இந்தியாவில் இருக்கிற சாப்பாட்டு ராமானுகளுக்கோ யாருக்கும் தெரியாது. இது அகத்தூய்மையில் திருமூலர் சொன்னது, இது பதஞ்சலி சொன்னது. இதெல்லாம் சுருக்கமாக சொன்னவர் திருமூலர். இதையும் சுருக்கமாக சொன்னவர் அர்னால்ட் எஹ்ரெட். அதனால இதெல்லாம் எல்லாம் ஒத்து போகுது, கருத்தெல்லாம் ஒத்து போறனால தான் திருவள்ளுவர் கொடுத்த மூல மூல விஷயம், அதாவது உரையை நம்பாமல் சொந்த முடிவை எடுப்பது. அந்த கவிதையை படிச்சு அந்த கவிதைக்கு பொருளை நம்பாமல் கவிதையை படிச்சு நீங்களே சொந்த முடிவு எடுக்கிறது. அந்த கவிதை, அந்த பாட்டை படித்து அந்த பாட்டில் இருக்கிற பொருளை படித்து நீங்களே சொந்த முடிவை எடுத்து நீங்கள் செய்வது. இது நான் சொன்னேன் நீ சொன்னீங்களும் கிடையாது. நீங்கள் பலர் சொல்வதை கேட்டு நீங்கள் சொந்த முடிவை எடுக்க வேண்டும்.
சொந்த முடிவு எடுத்து அரைங்குறையுமா செய்தாலும் முன்னேற்றம் வந்துடும். ஏன்னா இது லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இருந்தது. நாம் சில மாதங்களில் மாற்ற முயற்சிக்கிறோம். லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வந்த உடலை, படிப்படியாக வாழ்ந்து வந்த உடலை ருசியை மறுத்து, நம்ம ருசியை மறுத்து, பசியை மறுத்து ஆரோக்கியத்தை மட்டும் பெறுவது, வேற ஒண்ணுமே இல்லை. அந்த ஆரோக்கியத்திற்காக எதை வேண்டாம் இழக்கலாம். காசை இழக்கிறான், பணம் இழக்கிறான், உயிரவே விடுறான், கால் கையில கால் எடுத்துறான், கை எடுத்துறான். எதுக்காக? எப்படியாவது வாழ வேணுங்கிறக்க கால் எடுக்கிறான், எப்படியாவது வாழ வேணும் இறப்பை எடுக்கிறான், எப்படியாவது வாழ வேணுங்கிறதுக்கு ஏதோ இழக்கிறான். அட கொடுமையே. அப்போ கடைசியில செத்தே போயிடுறான். இது எதையும் எடுக்க தேவையில்லை, ஒண்ணுமே எடுக்க தேவையில்லை. இந்த பயிற்சியில எதையும் இழக்க தேவையில்லை. அப்படித்தான் மகாலட்சுமி.
ஆமாங்க ஐயா.
மற்றவன்லாம் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக காலை இழக்கிறான், கையை இழக்கலாம், முன்னையாய் வர்றான், மொட்டையாய் வர்றான், ரெண்டு காலா போனவன் ஒரு காலா வர்றான், கடைசியில் ஒரு காலம் ரெண்டு காலும் போயிடுது. சில பேத்துக்கு ரெண்டு காலும் எடுத்துருவாங்க. சரி, ரெண்டு காலும் எடுத்து அப்படியே மொட்டையா உட்காந்து அப்படியே சாக வேண்டியது. கொடுமை அதெல்லாம். அடப்பா, கால் போச்சுன்னா முடிஞ்சதே வாழ்க்கை. கால் போச்சுன்னா ஒன்ற சொந்த இயல்பே போச்சு. எவ்வளோ கொடுமை பாருங்க இந்த தவறான கொள்கை முறையினால. அதுக்காக நம்ம இதை தியாகம் பண்ணிட்டு போயிடலாம் இல்லை? உணவு பழக்கத்தை தியாகம் பண்ணால் முடிஞ்சு போச்சு. அப்போ உணவு பழக்கத்தை தியாகம் செய்கிற பொழுது உடம்பு என்னவா மாறிக்குது? நடமாடுகின்ற மரமாக மாறிவிடுகிறது. நீங்க இந்த ஐந்தாம் பாடத்தை திருப்பி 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 படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஐந்தாம் பாடத்தை படிக்கணும். ஒன்றாம் பாடம்ங்கிறது பரிணாம அறிவியல். அதுதான் அந்த பரிணாம அறிவியலை பார்த்தீங்கன்னா பல கோடி ஆண்டாக இருந்து மாறி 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 தவம் இருந்து தவம் இருந்து மாறி மாறி இயற்கையாக மனிதனை வந்து அந்த தாவரத்தை அப்படியே படிப்படியாக மாற்றி மாற்றி பல கோடி ஆண்டுக்கு, கிட்டத்தட்ட 50-60 கோடி ஆண்டுக்கு அப்புறம் அது மனிதனாக மாற்றுது. இது நமக்கு தெரியல. என்ன மனிதனா மாறி இருக்குது? எது மனிதனா மாறி இருக்கிறது? எது மனிதனா மாறி இருக்கு சொல்லுங்க.
தாவரம் தாவரம் தாங்க ஐயா மனிதனா மாறி இருக்குங்க ஐயா.
எத்தனை கோடி ஆண்டுகளா மாறி மாறி இருக்குது?
பல கோடி ஆண்டுகளாகுங்க ஐயா.
ஆமா, 500 மில்லியன் ஆண்டுகள், கிட்டத்தட்ட 500 மில்லியன், 500 மில்லியன் கிட்டத்தட்ட 50 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக தான் முதல் முதல்ல அந்த 50 கோடி ஆண்டு, 50 கோடி ஆண்டுகளா, 50 கோடி ஆண்டுகளாக நம்ம வாழ்ந்து வருகிறோம். வெவ்வேறு வடிவங்களில் வாழ்ந்து வர்றோம். 50 கோடி ஆண்டுகளாக என்னென்ன வடிவம் வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு வரோம். பல வகையான வடிவங்களாக மாறி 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 முதல் தாவர வடிவம், ஒற்றை செல் வடிவம், அப்புறம் வந்து புழு வடிவம், அதுக்கப்புறம் பூச்சி வடிவமாக மாறணும், அதுக்கப்புறம் ஊர்வன பாம்பாக மாறணும், அப்புறம் பறவைகள் விலங்குகள் பாலூட்டியாக மாறணும், அப்புறம் மனிதனாக மாறணும். இப்போ என்னவா மாற போகிறோம்?
மனிதனிலிருந்து என்னவா மாற போறோம்? இந்த பேச்சை காண தெரியலையா? மனிதன் ஆறாம் நிலை, அதுக்கப்புறம் என்னவா மாற போறோம்?
யோகியா.
யோகியா மாற போறோங்க ஐயா.
அதுக்கே இவ்வளவு தாமதம்? அடே.
தண்ணி குடிச்சேங்க ஐயா. தண்ணி குடிச்சேங்க ஐயா. அதாங்க ஐயா முழுங்குனேன்.
ம், ஆ, நல்ல முத்துக்கு அந்த நல்ல முத்துக்கு நான் சொல்றதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நீங்க அந்த 31ஆம் பக்கத்துல முதல் பாடத்துல தெளிவா சொல்லியிருக்கான். அதுல வந்து பாத்தீங்கன்னா பல கோடி ஆண்டுகளாக இருந்த இந்த ஒற்றை செல் உயிரினம், ஒற்றை செல் தண்ணீர் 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 தண்ணீரும் கரை, இதுதான் நீரும் கரையோரத்திலும் நீர் கரை, இது அடிப்படை.
ம்.
நீர்ல தான், நீரிலும் கரையோரத்துல தான் முதல் முதல் அந்த பாசிகள் தோன்றின. பாசி பாசி உயிர் பாசிகள் பச்சையா இருக்கும், பச்சையா இருக்கும், சிகப்பா இருக்கும். அந்த மாதிரி அந்த பாசி தான் உலகத்தில் தோன்றிய முதல் உயிரினம். அது தாவர செல் தான். அந்த தாவர செல் இருந்து தான் புழு உற்பத்தி ஆகுது. தாவரமாக இருந்தால் அங்கே புழு வந்துடும். நீங்கள் ஒரு செடி இருந்தால் அங்கே புழு வந்துடும். ஒரு செடி தளத்தில் இருந்ததுன்னா, ஒரு பயிர் தளத்தில் இருந்ததுன்னா அந்த தலை சாப்பிட்றதுக்கு என்ன வந்துடும்?
புழு வந்துருங்கய்யா.
அவ்வளோதான். இப்போ புழு வந்ததுக்கு அப்புறம் பூச்சி வந்துடும். புழு வந்ததுக்கு என்ன வந்துடும்?
வந்துருங்க.
பூச்சி வந்துடும். பூச்சி வந்ததுக்கு அப்புறம் ஊர்வனம் வந்துடும். ஊர்வன ஊர்வன அதை ஊர்வனம் வந்துடும்.
புழு.
ஊர்வனம் வந்ததுக்கு அப்புறம் பறவைகள் வந்துடும். என்னது?
பரப்பன வந்துருங்கய்யா. பறவைகள் வந்துருங்க.
ஆ ஆ இதெல்லாம் இயற்கையில கண் முன்னாடி நடக்குதே, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
ம்.
அந்த அந்த பரப்பனம்னா பறவைகள், அதுல அந்த பறந்து போறதுல விலங்கும் இருக்கும், பாலூட்டியும் இருக்கும். இதெல்லாம் முளைச்சதுன்னா பால் ஊட்டியும் வந்துடும், அப்புறம் விலங்குகளும் வரும், பரப்பனை இதெல்லாம் வந்துடும். இதிலிருந்து தேறி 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 அந்த கடைசியில மனிதன் வாலில்லா குரங்கு, அந்த பாலூட்டி வாலில்லா குரங்கு மனிதனா மாறுறான். அவன் என்ன பண்றான்? அப்படியே பயிற்சி பண்ணி பயிற்சி பசி தாகத்தை கட்டுப்படுத்துறான். அவன் என்னவா மாற மீண்டும் அந்த தாவரம் எப்படி இயற்கை சக்தியில வாழுதோ, யாரையும் நம்பாமல் இயற்கையை நம்பி வாழுதோ. மரத்தை யாரும் நம்புறதில்லை. மரம் யாராவது நம்புதா? காட்டில் இருக்கிற மரம் பல கோடி ஆண்டாக தோன்றுச்சு. மனிதன் பிறக்காததுக்கு முன்னாடி காடு வந்துருச்சு. மனிதன் பிறக்காததுக்கு முன்னாடியே
வந்துருச்சுங்க.
அமேசான் காடுங்கிறான்.
வந்து
வானலாம் அந்த காடே வந்து நிழலே இது வரைக்கும் சூரியனே படாத இடங்கிறான். சூரியனே அந்த அமேசான் காடு உலகத்திலே மிகப்பெரிய காடு அமேசான் காடுங்கிறான். அது வந்து வட அமெரிக்கா இது இருக்கு.
அது பிரேசில்னு சொல்லுவாங்க. அந்த பிரேசில், வட அமெரிக்கா அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல பிரம்மாண்டமான காடு, யாருமே உள்ள நுழையவே முடியாதுங்கிற, என்ன இருக்குன்னே தெரியாதுங்கிற அவ்வளோ அடர்த்தியான காடு. நம்ம காடெல்லாம் சின்ன சின்ன காடு. அது வந்து பார்த்தீங்கன்னா வானலாவ மரத்திற்காடு, என்ன உயிரினங்கள் இருக்குமே தெரியாது. அதுக்கு வந்து அந்த சூரியன் வந்து அந்த தாவரத்து மேல பட்டா அது 300 அடி 400 அடி ஓட வளர்ந்து கிடக்குது. அந்த சூரியனுடைய நிழலே வந்து சூரியனுடைய வெளிச்சமே தரையில் படாத அளவுக்கு அடர்த்தியாக இருக்கும். அதுதான் பயங்கரமா இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த எப்படி உயர்ந்து நிக்குது பாருங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். அப்ப அதுக்காக பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்க சொல்ற மாதிரி இந்த தாவரத்தை ஒட்டி தான் புழு வந்தது, அதுக்கப்புறம் பூச்சி வந்தது, அப்புறம் ஊர்வன பாம்புகள் வந்தன, அதுக்கப்புறம் பறவைகள், விலங்குகள், பாலூட்டிகள், இதெல்லாம் அந்த 5ல வரும். 6ல வந்து மனிதன் வர்றான், 7ல வந்து யோகியாக மாறுகிறான். அவர் அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுது 7ஆம் அறிவு எட்டி பிடிக்கின்ற யோகிகளாக மாறுகிறான். இந்த யோகிகனா மாறும் அவன் தான் என்ன பண்றான்னா மரணத்தை எளிமையாக்குகிறான். மரணத்தை என்ன ஆக்குறான்? எளிமையாக ஆக்குறான். தண்ணீரை மருந்தாக அருந்த அருந்த உணவு பழக்கத்தை விடுகின்ற பொழுது உடம்பு வஜ்ரமாக மாறிவிடுகிறது. அவன் மருத்துவராக மாறிவிடுகிறான். வேண்டுமென்றால் புலன்களுக்கு வேலை கொடுப்பான். அவன் வந்து குழந்தையும் பெற்றுக்குவான். குழந்தை பெற்றுக்கிறது ஒண்ணுதான், ஒரு பொருளை சாப்பிட்றது ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் சுவை தேவைப்படுகிறது. அவன் ஏதாவது ஒரு உணவுப் பொருள் சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் சுவை தேவைப்படுகிறது. ஒரு பழம் சாப்பிட்டாலும் அது சுவை தான், அது ஒரு காமம் தான், வேற ஒன்றும் இல்லை. குழந்தை பெற்றுக்கிறதா இருந்தாலும் ஒரு காமம் தான், வேற ஒன்றும் இல்லை. ரெண்டுக்கும் ஒரே வேறுபாடு தான். அதுலேயும் சுவை இருக்குது, இதுலேயும் சுவை இருக்குது. அந்த சுவை இருந்தங்காட்டி தானே நீ வந்து புள்ளைய பெற்றுக்கிற. அந்த சுவை இருந்தங்காட்டி தானே பழமே சாப்பிட்ற. சுவை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லையே. அப்ப இனப்பெருக்கமே நடக்காது. இயற்கை எங்க கொண்டு வச்சிருக்குது பாருங்க. காமத்தில் ஒரு சுவை இருக்கிறனாலதான் குழந்தை உற்பத்தி ஆகுது, இல்லைன்னா குழந்தை உற்பத்தி ஆகாது. இயற்கை கூலி கொடுக்குது. இயற்கை பாருங்க, இயற்கை என்ன பண்ணுதுன்னா காமத்தில் ஒரு சுவையை கூலி கொடுக்குது. அவனுக்கு ஒரு இன்பத்தை கூலி கொடுத்த உடனே குழந்தை பெற்றுக்குது. அது கரெக்டா அது என்ன பண்ணுது, தன்னுடைய வேலையை செஞ்சிருது. இவனுக்கு கூலி கொடுத்து இனப்பெருக்கம் பண்ண வைக்குது. அந்த கூலிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இன்பம் தான். கூலிங்கிறது என்னது?
இன்பம் தாங்கய்யா.
வேற ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதாம்மா. அந்த இன்பத்துக்கு கருதி தான் அவன் இனப்பெருக்கம் பண்றான். இயற்கை ரெண்டு வேலை பண்ணுது. நீ வந்து இன்பத்துக்காக பண்ணாலும் கடைசியில் அது இனப்பெருக்கம் பண்ணிட்டு போயிடுது. இப்படித்தான் மனிதனுக்கு மட்டும்தான் இன்பம்ங்கிறதெல்லாம். இன்பம் இவனுக்கு தான், துன்பம் இப்படித்தான். மற்றதுக்கு இன்ப துன்பம் இருக்குதான்னு தெரியல. விலங்குகளுக்கு இன்ப துன்பம் இருக்குதான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா மனிதனுக்கு மட்டும்தான் இன்பம்னு ஒண்ணு இருக்குதுங்கிறான், துன்பம்னு ஒண்ணு இருக்குதுங்கிறான். ஆ?
அதான் இங்க விஷயம். அங்க இங்க மாட்டிக்கிறது யாரு? அந்த மனிதன். அதுல இருந்து தப்பிச்சு போறவன் தான் யோகி. அதான் ராமன் சாப்பாட்டு ராமன் யோகராமனா மாறுறதுக்கு காரணம் அந்த இந்திரஜித்தை கொலை செய்ய வேண்டும் என்பதற்கு தான். இந்திரஜித்தை கொலை செய்யறதுக்காகவே சாப்பாட்டை விடுறாங்க. அப்ப தவம் எதுக்கு? தவம் இருந்தால் யாரையும் கொலை செய்யக்கூடாது. ஆனால் இவன் சாப்பாட்டை விடுவதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்திரஜித்தை கொலை செய்யறதுக்காக சாப்பாட்டை விடுறான். நாம என்ன பண்றோம்னா, ஆரோக்கியத்தை பெறுவதற்காக என்ன பண்றோம்?
சாப்பாட்ட விடுறாங்கய்யா.
ராமன் என்ன பண்ணா, யாரை கொல்றதுக்காக சாப்பாட்டை விடுறான்?
இந்திரஜித்தை கொல்றதுக்காகங்கய்யா.
இப்ப ராமன் சிறந்தவனா நாம சிறந்தவனா?
நம்ம தாங்கய்யா.
ஏன் சொல்லுங்க?
அவங்க ஒரு கொலை பண்றதுக்காக.
ஏ கொலை பண்றதுக்காக தான் கரெக்டா புடிச்சிட்டீங்க.
அவங்க சாப்பாட்டை விடுறாங்கய்யா.
இதுதான்.
ம்.
நாம நம்ம ஆரோக்கியத்தை நாம உயிரை தக்க வைப்பதற்காக சாப்பாட்டை விடுறோம்.
தக்க ம்.
அவன் உயிரை எடுப்பதற்காக அவன் எடுக்கிறான்.
ம்.
என்ன முரண்பாடு பாருங்க இதுல. அவன் பிறருடைய உயிரை எடுப்பதற்கு சாப்பாட்டை விடுறான், நாம் உயிரை தக்க வைப்பதற்கு சாப்பாட்டை விடுகிறோம். இதுதான் ஒரு வேறுபாடு. இப்படியெல்லாம் நீங்க பேச கத்துக்கணும். இப்படியெல்லாம் சொல்லுங்க. இதுதான் ஆராய்ச்சி.
பேச கத்துக்கணுங்க உங்களுக்கு. ம்.
இது அப்படியே பதிவாயிடுச்சு பாருங்க. இது அப்படியே பதிவு யூடியூப்ல போட்டுருவேன், யார் வேணாலும் பார்க்கலாமே. இதனாலதான் இது எளிமையாகுது. யார் இது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. இல்லைன்னு யாரு?
முடியாதுங்கய்யா.
ராமாயணத்திலே அவன் ஆகாரத்தை விட்டவன். ராமாயணத்துல இருக்கா இல்லையா? இருக்கு. ஏன் விட்டான்? அவன் இந்திரஜித்துல கதை இருக்கா இல்லையா? இருக்கு. அதே தான் நானும் ஆகாரத்தை விடுறேன். ஆகாரத்தை அவன் தண்ணீரை சாப்பிட்டு, அது ஜப விதானத்துல வருது, ஜப விதானம் பேரு. தண்ணீரை சாப்பிட்டு நீ ஆரோக்கியத்தை பெறுவாயாக அப்படின்னு அவன் சொல்லிக் கொடுக்குறான். ஏனென்று சொன்னால் இந்திரஜித்தை கொலை செய்யணும்னா அன்ன ஆகாரத்தை 12 ஆண்டுகள் யார் விட்டிருக்கிறானோ, அதாவது ஆரோக்கியவான், அதாவது நோயாளிகள் என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, ஒரு வீரன் ஆரோக்கியமா இருக்கிற வந்து அம்பு விடணுங்கிறான் அவன், வேற ஒண்ணுமே இல்லை. நோயாளிகள், சக்கரை நோயாளி, புற்றுநோயாளி, மானங்கிட்ட வந்து எங்க அம்பு விடக்கூடாது. ஆரோக்கியம் பெற்றவன் தான் அன்பு, அந்த அம்பு கூட ஆரோக்கியம் பெற்றவன் கையிலிருந்து வரணுங்கிறான். எவ்வளோ நுட்பமா அந்த அந்த கதையை வச்சிருக்கான் பாருங்க. இதை வந்து வெங்கடேசன் எழுதியிருக்காரு. எனக்கு அப்பதான் புரிஞ்சுது, ஓ வெங்கடேசன் ஒரு நூல் விடுறா அப்படிங்க. அப்ப எல்லாத்தையும் நியாயப்படுத்துறது, எல்லாத்தையும் சொல்லி மாணவர்களுக்கு நியாயத்தை உண்டாக்குவது. சொல்லி கொடுத்து செஞ்சு பாரு, இப்படிலாம் அவங்க பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே இருந்ததுதான் இது. அது அங்கேயும் இங்கேயும் இருந்தது, அங்கேயும் இங்கேயும் இருந்ததை தொகுத்து அது விரித்து கூறுறது. தொகுக்கணும், அது விரித்து கூறணும். முதல்ல ஆசிரியருடைய வேலை அது தொகுக்கணும். அப்புறம் அப்ப ஏன் இது விரிவா பேசுற, முடிஞ்சு போச்சு.
மணி 2:30 ஆச்சு. அதனால அந்த எல்லா கதைகளும் இது இருக்குது. திருவள்ளுவர் தான் என்ன பண்ணாரு, இதெல்லாம் சுருக்கி இதை வளவளன்னு பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, செலவு நிறைய ஆகும், உரைநடை எழுதுனா செலவு அதிகமாகும், கவிதை நிறையா பாடுனா செலவு அதிகமாகுங்கிறதுக்காக, அவர் ரத்தன சுருக்கமாக இருக்கணுங்கிறதுக்காக, ஏடும் எழுத்தாணிக்கும் இருந்த காலத்தில், அந்த காலத்தில் ஒரு 2000 3000 ஆண்டுக்கு முன்பாக அதை தயாரிக்கிறதுக்கு நிறைய செலவாகும். அந்த செலவாகும் என்பதற்காக, செலவை குறைக்க வேண்டும் என்பதற்காக ஏழே சொற்கள்ல சொல்லிட்டாரு. பசி தாகத்தை நிறுத்த வேண்டும். தவம்னாவே பசி தாகத்தை கட்டுப்படுத்துவதும் அடுத்த உயிருக்கு தீமை செய்யாதாகும். இது தவம். ஆனால் ராமன் என்ன பண்ணா, தவமிருந்து அடுத்தவனை கொலை செய்யறான். நாம என்ன பண்றோம், தவமிருந்து நம்ம உயிரை காப்பாற்றிக் கொள்கிறோம். சரியா? மீண்டும் நாம வந்து என்ன பண்ணலாம், 4:30 மணிக்கு பேசலாம். நன்றி.